அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாஸ்து சாஸ்திரப்படி எந்த மாதிரியான செடிகளை மற்றும் மரங்களை வீட்டிற்கு உள்ளேயும் வீட்டிற்கு பக்கத்துலேயும் வளர்க்கக்கூடாது, வீட்டிற்கு பக்கத்தில் வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன, அவற்றால் என்ன மாதிரியான கெடுபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் வீட்டில் எந்த வாஸ்து செடியை வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக வாஸ்து செடி பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிழுத்து எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி மரங்கள் மற்றும் செடிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீடு அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு குறிப்பிட்ட சில செடிகளை வச்சு வளர்ப்பதன் மூலமாக செல்வ வளம், வளர்ச்சி, முன்னேற்றம், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அழகான செடிகள் என்று கொண்டு வரக்கூடிய செடிகள் பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்மறையான ஆற்றலை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா வீட்டினோட அமைப்பு, வீட்டினோட திசை, வீட்டில் ஒவ்வொரு பொருட்களையும் வைக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லாமல் மற்றும் திசைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களுக்கு நம்முடைய சந்தோஷம் மற்றும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டை சுற்றி வைக்கக்கூடிய அழகிற்காக மற்றும் நிழலுக்காக வைக்கக்கூடிய சில மரங்கள் அல்லது செடிகள் கூட வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதே போல் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடணும் சொல்லலாங்க. எனவே செடிகளை வைக்கும்போது மிகவும் கவனமாக வைக்க வேணும்னு சொல்லலாங்க. இதனால் வீட்டில் வாஸ்து செடிகளை வைக்கும்போது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் வைக்க வேணுங்க. எல்லா செடிகளுமே வீட்டில் வைப்பதற்கு ஏற்றதில்லைங்க. சில செடிகள் பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்களை வெளிப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் துருத் சக்திகளை கூட வெளிப்படுத்துங்கன்னு சொல்லலாங்க. அப்படி நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் மற்றும் மரங்கள் என்ன என்பதை பற்றியும், அந்த செடிகளை வீட்டில் வைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா துளசி, மணி பிளான்ட் போன்ற செடிகள் செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடிகளாகுங்க. இந்த செடிகளை வீட்டில் வச்சிங்கன்னா நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் துளசி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லப்படுவதால் துளசி செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதனால தெய்வ கடாட்சகம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. ஆனால் வீட்டிற்கு உள்ளேயே இருந்தாலும் சரிங்க, வெளியில் இருந்தாலும் சரி, அதே போல் அலுவலகத்தில் இருந்தாலும் சரிங்க, வைக்கக்கூடாத செடிகள்னு சில செடிகள் இருக்குதுங்க. அதே போல் அழகுக்காக என நினைத்து பெயரே தெரியாத பல செடிகளை நம்முடைய வீட்டிலையும் வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே வைத்துட்டு வரங்க.
அந்த செடிகளால் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் கெடு பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வீட்டில் வைக்கக்கூடாத சில வாஸ்து செடிகள்னு இருக்குதுங்க. அது என்ன செடிகள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ரோஜாவை தவிர மற்ற முள் செடிகளை வீட்டில் எப்பொழுதுமே வைக்கக்கூடாதுங்க. சிலர் கண் திருஷ்டி போக வேணும் என்பதற்காக சப்பாத்தி கள்ளி செடிகளை வீட்டில் வளர்த்திட்டு வருவாங்க. அப்படி நீங்கள் சப்பாத்தி கள்ளி செடியை வீட்டில் வளர்த்துவது எதிர்மறையான ஆற்றல்களை உண்டாக்குங்க. எனவே இந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை கொண்ட செடிகள் மற்றும் பொன்சாய் மரங்களை வீட்டிற்கு உள்புறத்தில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்களை இந்த செடிகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த செடிகளை வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய தோட்டத்திலேயோ அல்லது திறந்த வெளியிலோ வைத்து வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா புளிய மற்றும் மருதாணி மரம் பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் குடியிருக்கக்கூடிய மரமாகவும் சொல்லலாங்க. இதனால் வீட்டிற்கு பக்கத்தில் இந்த மரங்களை வைக்கக்கூடாதுங்க. இந்த மரங்களை வீட்டிற்கு பக்கத்தில் வைத்தோம்னா கெடுபலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எனவே இந்த மரங்களை வீட்டிற்கு பக்கத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் காஞ்சு போன அல்லது பட்டு போன இறந்து போன செடிகளையோ அல்லது மரங்களையோ வீட்டிற்கு பக்கத்துலேயோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்திலேயோ வைக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இது எதிர்மறையான ஆற்றல்களை வெளிப்படுத்துங்க. காய்ந்த பூக்கள் இருக்கக்கூடிய செடிகள் துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. அதே போல் கருவேல மரத்தை வீட்டில் எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாதுங்க. வீட்டிற்கு பக்கத்துலேயும் கருவேல மரத்தை வளர்க்கக்கூடாதுங்க. அப்படியே வளர்த்தோம்னா தீய பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் பருத்தி, பட்டு செடிகள், பனை மரம் போன்றவற்றை எப்பொழுதுமே வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. வீட்டை சுற்றி இந்த மரங்கள் இருப்பது அல்லது செடிகள் இருப்பது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா தொட்டி செடிகள் சிறியதாக இருந்தாலும் சரிங்க, பெரியதாக இருந்தாலும் சரி, எந்த செடியாக இருந்தாலும் சரிங்க, வீட்டில் வடக்கு அல்லது கிழக்கு பக்க சுவர்களுக்கு பக்கத்தில் வைத்து இந்த செடிகளை வளர்க்கக்கூடாதுங்க. அதே போல் வீட்டில் கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பெரிய மரங்களை வைத்து வளர்ப்பது நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள் மற்றும் மரங்கள் என அனைத்து உயிரினங்களுக்குமே அதிக சக்தி இருக்குதுன்னு சொல்லலாங்க. சாதாரணமாக மரந்தானே என்று வேப்ப மரத்தை வெட்டியவர்களுக்கு துன்பம் வந்ததை நம்ம பார்த்துருப்போம். அதே போல் மிகப்பெரிய பலம் வாய்ந்த தேக்கு மரத்தை வெட்டியவங்களுக்கு பணம் சேர்ந்ததையும் நம்ம பார்த்துருக்கலாங்க. ஒவ்வொரு மரத்துக்குமே ஒரு தனித்துவம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அகத்தியர் பார்த்திங்கன்னா ஒரு பாடலில் வளர்க்கக்கூடாத மரங்களின் பட்டியலை பற்றி பாடியிருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அந்த பட்டியலில் முதலிடத்தை பெறுவது பருத்தி செடியாகுங்க. பருத்தி மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. பருத்தியிலிருந்து பஞ்சு வெடித்து சிதறினால் வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் அகத்திய வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இது பித்திருக்களுக்கு உரியதாகுங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடியது செடிகள்னு பார்த்தோம்னா பனை மரம், நாவல் மரம், அத்தி மரம், எருக்கஞ்செடி, வெள்ளரிக்காய் போன்றவற்றை வீட்டில் வச்சு நம்ம எப்போதுமே வளர்க்கக்கூடாதுங்க. இந்த எல்லாமே நல்ல வகையான செடிகளாகுங்க. இந்த செடிகளை வீட்டில் வெளியிலேயோ அல்லது ரோட்டோரத்தில் வைத்து தாங்க வளர்க்க வேணும். வீட்டில் வச்சு எப்பொழுதுமே நம்ம வளர்க்கக்கூடாது. அதே போல் கள்ளி, புளிய மரம், கருவேலம், கரு ஊமத்தை, ருத்ராட்சம், வில்வம், இலவம், உதிர வேங்கை, கல்யாண முருங்கை, முருங்கை போன்ற மரங்களை வீட்டில் வச்சு நம்ம எப்பொழுதுமே வளர்க்கக்கூடாதுங்க. இதுலேயும் மற்ற செடிகள் பெரிதாக யாரும் வளர்ப்பதில்லைங்க. ஆனால் பார்த்திங்கன்னா முருங்கை மரத்தை நம்ம எல்லோரும் வீட்லேயும் இருக்குதுங்க. முருங்கை மரம் எளிதில் உடையும் கிளைகளை கொண்டதாகவும் இருக்குதுங்க. திடீரென உடைந்து விழுந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. முருங்கை மரத்தை வீட்டை ஒற்றி இல்லாமல் கொஞ்சம் தூரமாக தள்ளி இருக்கிற மாதிரி வச்சு வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் வீட்டில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மரங்களான நெல்லி மரம், மாதுளை மரம், மல்லி, ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, வாழை, தென்னை, கொய்யா மரம், பப்பாளி மரம், பொன்னரளி போன்ற தாவரங்களை வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூலிகை செடிகள் கூட வீட்டில் வைத்து வளர்த்தோம்னா அது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும்னு சொல்லலாங்க. வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய மூலிகை செடின்னு பார்த்தோம்னா துளசி, கருந்துளசி, கற்பூரவள்ளி, குப்பைமேனி, வேப்பிலை, தூதுவளை, சோற்றுக்கற்றாழை, கரிசலாங்கண்ணி போன்றவற்றை வீட்டில் வைத்து வளர்க்கலாங்க. அதே போல் பொன்னாங்கண்ணி, நிலவேம்பு, நேத்திரப்பூண்டு, ஓமன்னவள்ளி, புல்லாங்கிழங்கு, ஆடத்தொடை, கருகம்புல், பூனை மீசை, நொச்சி, தழுதாழை, கலற்றி ஆகிய மூலிகை செடிகள் நிறைந்த இந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கலாங்க. இது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த மூலிகை செடிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான குணநலங்களை கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த மூலிகை செடி பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு அருமருந்தாகவும் இருக்குதுங்க. இந்த மூலிகை செடிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளாங்க. இந்த செடிகளை வீட்டில் வளர்த்திட்டு வந்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் இருந்து வந்த பிணிப்பிடைகள் அனைத்துமே விலகி நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இதே போல் எதிர்மறையான ஆற்றல்களை கொண்ட வாஸ்து செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடியவங்க இது போன்ற மூலிகை செடிகளை வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா ஒரு நல்ல அதிர்வலைகள் ஏற்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் எல்லா வகையான செடி கொடிகளை வீட்டில் இஷ்டத்திற்கு வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு மகத்துவமான பலன்களை கொண்டிருக்குதுங்க. இந்த விஷ செடிகள், முட்செடிகள் போன்றவற்றிலிருந்து வீட்டை பாதுகாப்பது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க.
அதே போல் நல்ல மனம் தரக்கூடிய பூச்செடிகள், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய் கனி செடிகள், உயிர் காக்கக்கூடிய மருந்து செடிகள் போன்றவற்றை வீட்டில் வைத்து வளர்ப்பது நன்மையை கொடுக்கணும் சொல்லலாங்க. நம்முடைய வீட்டை எப்பொழுதுமே வாஸ்து சாஸ்திரப்படி அமைப்பது பல நன்மைகளை கொடுக்கணும் சொல்லலாங்க. இப்படி வாஸ்து சாஸ்திரப்படி நம்முடைய வீட்டை அமைப்பதன் மூலமாக வாழ்க்கையில் சந்தோஷமும் செல்வமும் நிலைத்து நிற்கணும் சொல்லலாங்க. அதே போல் பொருட்களை முறையான இடத்துல வைப்பதன் மூலமாக வீட்டிற்கு நன்மைகள் வந்து சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.